ஏழுமலையானுக்கு மூன்றரை கிலோ எடையுள்ள தங்கத்தால் செய்யப்பட்ட சங்கு சக்கரங்களை தேனியைச் சேர்ந்த பக்தர் கொடையாக வழங்கினார். ஏழுமலையானுக்கு தேனியைச் சேர்ந்த பக்தரான தங்கதுரை இரண்டு கோடி ரூபாய் செலவில் மூன்றரை கிலோ எடையுள்ள தங்கத்தால் தயார் செய்யப்பட்ட சங்கு சக்கரம் ஆகியவற்றை இன்று காலை காணிக்கையாக சமர்ப்பித்தார். அவர் இதற்கு முன்னரும் கூட தங்க கத்தி, வரதஹஸ்தம், தங்க ஒட்டியானம், வைர ஆபரணங்கள் ஆகியவற்றை காணிக்கையாக சமர்ப்பித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தங்கதுரை பேசுகையில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஏழுமலையானை தரிசனம் செய்து வருவதாகவும் நான்கு மாதத்திற்கு ஒரு முறை ஏழுமலையானை தரிசனம் செய்வது வழக்கம் என்றார். அவ்வாறு ஒவ்வொரு முறை தரிசனம் செய்த பிறகும் ஏழுமலையானுக்கு தேவையானவற்றை தன்னால் முடிந்தவரை நன்கொடையாக வழங்கி வருவதாக தெரிவித்தார்.
ஐம்பது வருஷமாக பார்த்துக்கிட்டு வரேன். கொரோனா டயத்தில் வந்து என்னால் நாலு வருஷமாக நாலு மாதமாக பார்க்காம இருந்தது ரொம்ப மன கஷ்டமாக இருந்தது. நானும் அதனால் கொரோனாவில் கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தேன். அப்போ நான் சரி அடுத்து உனக்கு சங்கு சக்கரம் செய்கிறேன், சீக்கிரம் கோயில் ஓப்பன் ஆகட்டும்னு மனசில் நினச்சேன். கோயில் ஓப்பன் ஆச்சு. நான் சங்கு சக்கரம் செஞ்சு இன்றைக்கி அப்புறம் ஓப்பன் ஆகணுன்னா கோயில் வாழ் திருமஞ்சனம் நடந்தது. அன்றைக்கி மொத மொதல் கோயில் தரிசனம் பண்ணுறதுக்கு வந்தேன். வந்து வார வாரம் வாரதாக நேர்ந்து பத்தொம்போது வாரம் வந்திருக்கேன். இப்போ பத்தொம்போதாவது வாரத்தில் சங்கு சக்கரத்தை ஒப்படைச்சு ஆனந்தத்தோடு வீடு திரும்புகிறேன். சுமார் two crores, weight three three and half
Three and half five.
Okay sir.